ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கேருந்து பேசுகிறேன்னா, இது வந்து எங்கள் கடை. எங்கள் அப்பா வெளியே போயிருக்காங்க, அதனால நான் இன்னைக்கு கடையில் இருந்தேன். இப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. அதனால் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களுக்கும் முக்கியமாக திருநெல்வேலி திருமண்டல மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ பதிவு. ஃப்ரெண்ட்ஸ், திருநெல்வேலி திருமண்டலத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்டது ஏப்ரல் 11ஆம் தேதி. அது எல்லாருக்கும் தெரியும். அந்த தேர்தல் அறிவிப்பு பேராயர் அவர்கள் மட்டுமே அது அறிவித்த அறிவிப்பு. அதாவது லே செக்ரட்டரியோ ட்ரெஷரரோ இவங்க ஒப்புதல் இல்லாமல் அறிவித்த அறிவிப்பு. இப்போ தற்சமயம் சிஎஸ்ஐ சினாடுக்கு 2 அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸை chennai உயர்நீதிமன்றத்திலிருந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது 2 அட்மினிஸ்ட்ரேட்டருமே ஓய்வு பெற்ற நீதி அரசர்கள். அவங்க தான் இப்போ சிஎஸ்ஐ சினாடுக்கு ஹெட்டாக இருந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம பேராயர் அவர்களை குறித்து பல புகார்கள் போயிருக்கு. ஏன்னா பேராயர் அவங்க வந்து தன்னிச்சையாக செயல்படுறாங்க. நம்ம லே செக்ரட்டரி DS Jeyasingh அவங்ககிட்டையும் சரி, ட்ரெஷரர் அவங்ககிட்டையும் சரி, எதையும் கேட்காம தன்னிச்சையாக முடிவெடுக்காங்க. அது போக நீதிமன்றத்தை பல விஷயங்கள்ல நம்ம பேராயர் அவமதிச்சிருக்காங்க. இதை மாதிரி ஏகப்பட்ட புகார்கள் வந்து சிஎஸ்ஐ சினாட் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்ட பேருக்கு. அதை தொடர்ந்து அவங்க நம்ம பேராயரை கூப்பிட்டு எல்லாம் கேட்டு விசாரிச்சிருக்காங்க. முதல் கட்டமா பேராயர் அறிவித்த அந்த தேர்தலை ரத்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஏப்ரல் 11 நம்ம பேராயர் அவர்கள் அறிவித்த தேர்தலை நீதியரசர்கள், சிஎஸ்ஐ சினாடுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் நீதியரசர்கள் ரத்து பண்ணிட்டாங்க. அந்த தேர்தல் அறிவித்து வாக்காளர்கள் பட்டியல் கூட நம்ம ஆலயங்கள்லாம் திருநெல்வேலி திருமண்டலத்தில் ஒட்டப்பட்டது. அதுலேயும் நிறைய குளறுபடிகள்லாம் இருந்தது. பல புகார்களின் விளைவில் தேர்தல் இப்போதைக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதிதாக நம்ம நீதியரசர்கள் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், அதுவும் ஒரு நீதியரசர் தான், ஒரு நீதியரசரை அட்மினிஸ்ட்ரேட்டரா நம்ம திருநெல்வேலி திருமண்டலத்துக்கு நியமிக்க போறாங்க. இனிமேல் அவர்கள் வந்துதான் திருநெல்வேலி திருமண்டலத்துல தேர்தல் அறிவிப்பு கொடுத்து முறையாக சரியாக எந்த குளறுபடி இல்லாமல் பாரபட்சம் பார்க்காமல் நியாயமான முறையில் தேர்தலை நடத்துவார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் கடையில் வேற இருக்கேன்னு சொல்லிட்டேன். இதான் எங்கள் கடை, கோல்டாமேயர் எலக்ட்ரிக்கல்ஸ். எலக்ட்ரிக்கல் ஜாமான்லாம் கிடைக்கும், ஒயரிங் ஜாமான் எல்லாமே எங்கள் கடையில் கிடைக்கும். நாசரேத்துக்கு வந்தீங்கன்னா எங்கள் கடைக்கு வாங்க.
கரெக்டாக எங்கள் கடை வந்து நாசரேத்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இருக்குது. இன்னைக்கு எதுக்கு காமிச்சிருக்கேன்னா, நான் சொன்னேன்ல இன்னைக்கு வீடியோ வந்து கடையிலேருந்து போட்டேன்னு, அதனால் காமிச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் பாய். இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.